Welcome to our Aanmeega Kalanjiyam channel. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் சேர்ந்த நாள், அதாவது பானு சப்தமி. அன்று சூரிய வழிபாடு செய்வது உயர்வை தரும். அமாவாஸ்யாது சோமேன சப்தமி பானு நாசக சதுர்த்தி பூமி புத்திரேன சோமபுத்திரேன சாஷ்டமி சதஸ்ரஸ் திதயஸ் துவேதா சூரிய கிரகண சன்னிபா. பானு சப்தமியை பானு யோகம் என்றும் குறிப்பிடுவார்கள். இது ஆயிரம் சூரிய கிரகணங்களுக்கு சமமாக புராணங்களில் போற்றப்படுகிறது. அதாவது பானு சப்தமி அன்று நாம் செய்யும் பூஜைகள், மந்திரங்கள், ஹோமங்கள், தானங்கள் போன்றவை சாதாரண நாட்களில் செய்வதால் ஏற்படும் புண்ணியத்தை காட்டிலும் சுமார் ஆயிரம் மடங்கு அதிக புண்ணியத்தை தரக்கூடியது. கோதுமை மாவில் செய்த இனிப்பு பக்ஷணங்கள் தானம் செய்வதும், செப்பு பாத்திரத்தில் கோதுமை வைத்து தானம் செய்வதும் சூரியனின் அருளை பெற்று தரும். கண் பார்வையில் உள்ள கோளாறுகள் நீங்கும். தந்தைக்கு ஆரோக்கியம் கிட்டும். உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். ஆதித்ய நமஸ்காரான் ஏ குர்வீத தினே தினே தீர்க்க ஆயுர்பலம் வீரிய தேஜஸ்தேசாம் ச ஜாயதே. பானு சப்தமி சூரிய கிரகணத்திற்கு ஒப்பானது. அன்று பித்ரு தர்ப்பணம் செய்தால் மிகவும் நல்லது. சூரிய கிரகணம் முடிந்த பின் செய்யும் தர்ப்பணத்திற்கு ஒப்பானது. நதி தீரத்தில் புனித நீராடுதல், சூரிய நமஸ்காரம் செய்வது, காயத்ரி மந்திரம் சொல்வது, ஆதித்ய ஹிருதயம் போன்ற சூரிய ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது, தானம் செய்வது ஆகியவை நன்மை பயக்கும். இன்று தானம் செய்தால் ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். இது போல ஆன்மீக விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.